வெற்றி மேல் வெற்றி கொடுக்கக்கூடிய பஞ்சமுக ஆஞ்சநேயர் உருவான வரலாறத்தை நம்ம இப்ப பார்க்க போறோம்.
ராமாயணத்தில் ராவணன் ராமனோட போர் புரியும் பொழுது அந்த யுத்தம் இறுதிக்கட்டத்தை நெருங்கிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ ராமருக்கும் ராவணனுக்கும் நடந்த போரில் ராவணன் நிராயுதபாணியாக நிற்கிறார். கருணையே கடலான ராமன் ராவணனை கொல்ல மனமின்றி இன்று போய் நாளை வா என திருப்பி அனுப்பிட்டார். ராவணன் திருந்த ராமர் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. ஆனால் அரக்க குணம் படைத்த ராவணனோ ராமன் அளித்த மன்னிப்பை ஏற்றுக்க மனசு இல்லாமல், அதை புரிஞ்சுக்க கூட தெரியாமல் மயில் ராவணன் என்ற மற்றொரு அசுரனோட துணையோட போருக்கு கிளம்புறான். ராமனை அழிக்க மயில் ராவணன் கொடிய யாகத்தை நடத்த திட்டமிட்டிருக்கான். இந்த யாகம் நடந்தால் ராமர் லக்ஷ்மணோட உயிருக்கு ஆபத்து ஏற்படும்ன்றதை உணர்ந்த விபீஷணன் யாகத்தை தடுத்து நிறுத்த ஆஞ்சநேயரை அனுப்புமாறு ராமர்கிட்ட கூறுறாரு. ராமர் கூறியதோட பேர்ல ஆஞ்சநேயர் யாகத்தை தடுத்து நிறுத்த கிளம்புறதுக்கு முன்னாடி நரசிம்மர், ஹயக்ரீவர், வராகர், கருடன் இவங்க எல்லாரையும் வணங்கி ஆசி பெறாரு. இந்த தெய்வங்கள் எல்லாம் போரில் anuman வெற்றி பெற தங்களோட உருவ வடிவின் சக்தியை அனுமனுக்கு அளிக்கிறாங்க. இதன் மூலம் ஆஞ்சநேயர் பஞ்சமுகம் கொண்டு விஸ்வரூபம் எடுத்து மயில் ராவணனை அழிக்கிறார். இப்படி பஞ்சமுகத்தில் அவதாரம் எடுத்து பக்தர்களோட தீர்க்க முடியாத குறைகளை தீர்த்து வைக்கும் அருள் கொண்டவரா பஞ்சமுக ஆஞ்சநேயர் விளங்குகிறாரு. இவரை வழிபடுறவங்களுக்கு நரசிம்மனோட அருளால எடுத்த காரியத்துல வெற்றி, லக்ஷ்மி கடாட்சம், ஹயக்ரீவர் அருளால அறிவாற்றலும் ஆன்மீக பலனும் கிடைக்கும், வராகரோட அருளால மனத்துணிவு, கருடனோட அருளால அனைத்து விதமான ஆபத்தும் விலகும் தன்மையும் கிடைக்கிறது. ஆஞ்சநேயரின் அருளால் மன அமைதி, சகல சௌபாகியமும் கிடைக்கும்ன்றது நம்பிக்கை.
கிழக்கு முகம் ஹனுமார். இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்து வர பகைவர்களால ஏற்படும் தொல்லைகள் நீங்கும். ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய பூர்வ கபிமுகே சகல சத்ரு சம்ஹாரணாய ஸ்வாஹா. தெற்கு முகம் நரசிம்மர். இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்து வர எல்லாவித பயங்கள், தோஷங்கள், பூத பிரேத துர்தேவதை தோஷங்கள் எல்லாமே நீங்கும். ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய தக்ஷிணே முகே கரால வதனாய நிருசிம்ஹாய சகல பூத பிரேத பிரமதனாய ஸ்வாஹா. வடக்கு முகம் வராகர். இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்து வர தரித்திரம் நீங்கி செல்வம் பெருகும். ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய உத்திரமுகே ஆதிவராகாய சகல சம்பத்கராய ஸ்வாஹா.
மேற்கு முகம்-கருடர்
இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்து வர எல்லாவித உடல் உபாதைகள், விஷக்கடி, விஷஜுரங்கள் ஆகியவை நீங்கும். ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய பச்சிம முகே கருடாய சகல விஷஹரணாய ஸ்வாஹா. மேல்முகம் ஹயக்ரீவர்
இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்து வர ஜனவசீகரம், வாக்குப்பளிதம், கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய ஊர்த்வமுகே ஹயக்ரீவாய சகல ஜனவசீகரணாய ஸ்வாஹா. இந்த 5 மந்திரங்களையும் தினமும் நீங்க கேட்டு வர இல்ல சொல்லி வர உங்க வாழ்க்கையில இந்த 5 தெய்வங்களோட அருளும் பரிபூரணமா கிடைக்கும்.